பழனிவேல்ராசன் அவர்கள் மதுரையிலிருந்து தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூன்று வகையான கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பரமக்குடி ஓட்டப்பாலம் அருகே நடைபெற உள்ளது. இதில் ஏராளமான உறவுகள் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
அண்ணே முன்னாடி.
தற்போது மதுரையிலிருந்து மள்ளர் சேனையினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். இன்று சரியாக 10 மணி அளவில் நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சற்று தாமதமாக துவங்கியுள்ள நிலையில் ஆங்காங்கே இருந்து உறவுகள் தற்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். அந்த வகையில் மதுரையிலிருந்து மள்ளர் சேனையினுடைய நிறுவன தலைவர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தற்போது வருகை தந்திருக்கிறார். நன்றி நன்றி கணேசன்.
அண்ணே எல்லாரும் இப்படியே வந்துடலாம்.
உறவுகளாய் ஒன்றிணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்த இருக்கின்ற சூழ்நிலையில் காலை 10 மணியில் நடைபெற இருந்த இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது சற்று தாமதமாக துவங்கியுள்ள சூழ்நிலையில் உறவுகள் ஏராளமான உறவுகள் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வெற்றி பெற வைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு ஆங்காங்கே உள்ள உறவுகள், பெண்கள், குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு உள்ளார்கள். ஏராளமான பாதுகாப்பும் இங்கு வழங்கப்பட்டுள்ளது என்று நினைக்கிறேன். அந்த வகையில் இன்று சரியாக 10 மணி அளவில் பரமக்குடி ஓட்டப்பாலம் அருகே நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது சற்று தாமதமாக உள்ள சூழ்நிலையில் அனைத்து உறவுகளும் சாரசாரையாக அணி அணியாக தற்போது கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பேசலாமா?
ஏய் கொஞ்சம் நேரம் வாங்கிக்கிறேன்.